மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீதானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஏசப்பாவுக்கு நம்ம தான் நன்றி. ஏசப்பா எங்களுக்கு இந்த நாளை கொடுத்துருக்கிறீங்க, என்னை நீங்கள் இரவும் பகலும் என்னை வந்து கண்ணயராமல் என்னை பாதுகாத்து வழிநடத்தி வந்துட்டு இருக்கீங்கன்னு நம்ம ஒரு சூப்பரான ஒரு பாடலோட தொடங்கியிருக்கிறோம். அப்படி தானே குட்டீஸ்? அப்போது நம்ம லைஃப்பில் எப்பயுமே ரொம்ப பெரிய சந்தோஷமும் நிறைவான ஒரு சூழ்நிலையும் தான் குட்டீஸ் எப்பயுமே இருக்கும். இன்றைக்கே பாருங்களேன், ரொம்ப இந்த பாட்டை கேட்கும் போதும் இந்த வசனத்தை பேசும்போதும் இதை நமக்காக தான் ஏசப்பா கொடுத்துருக்குறாங்க. அவரிடத்துல எப்போதும் எல்லா சூழ்நிலைகளும் நன்றியோடு இருக்கிற மனநிலையை ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்கும் போது கண்டிப்பா இந்த வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அவரோட அன்பு எவ்வளோ பெருசுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோங்கிறது புரியும் குட்டீஸ். அப்படி என்ன வசனம் கேட்குறீங்களா? சங்கீதம் 30:5 படியாம், அவருடைய கோபம் ஓர் இமை பொழுதே, அவருடைய தயவோ வாழ்நாள் முழுவதும். மாலையில் அழுகை வரும், அதிகாலையிலே மகிழ்ச்சி உண்டாகும் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது குட்டீஸ். எவ்வளோ ஒரு அருமையான அவருடைய அன்பு பார்த்தீங்களா? அவருடைய கோபம் பார்த்தீங்கன்னா ஒரு இமை பொழுதுதான். நம்ம அப்பாவுக்கு நம்ம பண்ணும்போது கோபம் வரும், நம்ம அவர் பேச்சு கேட்காம நம்மளோட சுயத்தின் பேர்ல நம்ம முடிவெடுக்கும் போது அவருக்கு கோபம் வரும் தான். ஆனா அப்படி கோபம் வந்தாலும் கூட அவருடைய கோபம் இமை பொழுதுதானாம்.
நம்மளோட இமைகளை நம்மளால அசைக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்போ அந்த இமை பொழுது ஒரு நிமிஷம் கூட சொல்ல முடியாது. அந்த அளவுல ஏசப்பா திரும்ப என்ன பண்ணிடுவாங்க, நம்மளை மன்னிச்சு ஏத்துக்குவாங்களாம் குட்டீஸ். அப்படி இருக்கிறனாலதான் நம்மளுடைய அழுகை அவருடைய அன்பையும் அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய பாடலையும் கேட்கும் போது, அவரை பத்தி நினைக்கும் போது கண்டிப்பா என்ன ஆயிடுது, சந்தோஷமா மாறிடுது. அப்போ இதை நம்ம உண்மையிலேயே நம்ம லைஃப்ல புரிஞ்சுக்கணும். நம்ம லைஃபுக்கு அவருடைய அன்பு ரொம்பவே முக்கியம். ஏன்னா அதால தான் முடியும், அதால தான் நமக்குள்ள நிறைய மேஜிக்ஸை பண்ண முடியும். நம்ம அழுகையிலும் கூட நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கு, அப்படிப்பட்ட மேஜிக் பண்றதுக்கு ஏசப்பாவுடைய அன்பும் அவருடைய உடனிருப்பும் தான் நமக்கு முடியும். ஸோ இந்த நாள்ல ஏசப்பாட்ட நம்ம சொல்லுவோம், ஏசப்பா நான் எவ்வளவோ உமக்கு விரோதமா காரியம் பண்ணியிருக்கேன், ஆனாலும் கூட நீங்க என்னை தண்டிக்காம என்னை மன்னிச்சு என்னை அன்பு செஞ்சு நீங்க உம்முடைய பிள்ளையா நீங்க ஏத்துக்கிட்டீங்க டாடி. இந்த நேரத்துலையும் கூட உம்முடைய அன்பை நாங்க புரிஞ்சு கொள்ளும்படியா நீங்க எங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையில நாங்க அழுகிற சூழ்நிலை இருந்தாலும் கூட, மன வருத்தத்துல இருந்தாலும் கூட, அதை ஆசீர்வாதமா அதை சந்தோஷமா நாங்க மாத்துறதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்ட கிருபை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிறதுக்காக நாங்க உங்களுக்கு நன்றி சொல்றோம் அப்படின்னு சொல்லி நம்மளை முழுவதுமா அவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். ஏன்னா அவருடைய கோபம் நம்மளிடத்துல நீண்ட நேரம் நிற்க போறது கிடையாது. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, உம்முடைய கிருபையும் உமது இரக்கமும் உம்முடைய ஆசீர்வாதமும் எங்களை இம்மட்டுமாய் பாதுகாத்து வழிநடத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இனியும் கூட உம்முடைய ஆசீர்வாதத்தினால எங்களுடைய மகிழ்ச்சி எப்போதும் நிரந்தரமா இருக்க, எங்களை அழுகை எப்போதும் காணாமல் போயிறதுக்கு உம்முடைய உடனிருப்ப தரும்படியா ஒப்பு கொடுக்கிறோம். ஆமேன்.